பார்த்துட்டு எனக்கு டென்ஷன்னா டென்ஷன், சரி டென்ஷனு.
நான் என்ன வேலை பார்த்தேன், என்ன இது? ஐயோ, உங்க கூட வந்ததுதான் பெரிய வேலை போயா.
ஓ, நெட்டு பில்லு கட்டணும், காசு இல்லை. கரெக்டா? அதுக்கு பணம் கொடு மச்சான்னு கேட்பேன். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியாவிலேருந்து உங்கள் சர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பா. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நேற்று வீடியோ, முந்தா நேற்று வீடியோக்கு நிறைய பேர் ஆதரவு தெரிவித்தாங்க. கொஞ்சம் பேர் குறை சொன்னாங்க, கொஞ்சம் பேர் இவன் கிடக்குறான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. நான் மற்றவன் மாதிரி சேனலில் மாற்றி மாற்றி பேசுகிறவன் இல்லை நண்பா. என் மூளை 2 நாளாக கெட்டு போய் தான் இருந்துச்சு. ஒரு மாதிரி கடனை அடைக்க முடியுமா அடைக்க முடியாதா? நேற்று எல்லா பேங்கு இதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து செக் பண்ணிட்டு, இந்த நான் சொல்கிறது உங்களுக்கு நல்லா புரியல. இந்த வீடை விட்டு நான் போனால் வேறு வீடு இந்த மாதிரி ஒரு தங்கமான வீடு கிடைக்காது. இருந்தால் சவுதியில் இந்த வீட்டில் வேலை பார்க்கணும். போயிட்டோம்னா திருப்பி சவுதிக்கு ஹவுஸ் டிரைவராக வரக்கூடாது, வேறு கம்பெனி கூட வரலாம். நான் சொல்கிறது புரிஞ்சுச்சிங்களா? இந்த வீட்டில் இருக்கிற சோசியலு, பிள்ளைங்க கூட சண்டை வளர்க்குறது, திங்கிறது, சாப்பிட்றது, போகிறது, உரிமையாக பேசுகிறது எதுவுமே வேறு எங்கேயுமே எனக்கு கிடைக்காது நண்பா. நான் அந்த விஷயத்துக்காண்டி ஒண்டி தான் மனசு இறங்கி இன்னமும் இருக்கிறேன். மற்றபடி எனக்கு என்னன்னா போதும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் வந்துருச்சு. கடனுக்காண்டி இருப்போம், இங்கே இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக சம்பாரித்து ஈஸியாக கொடுத்துடலாம். ஊரில் போனால் இந்த 30,000 எடுக்க ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும். 30,000 எடுக்கவே முடியாதுன்னு கூட சொல்லுவாங்க. என் ஊரில் இப்போ எல்லோரும் ரொட்டி போட்டு 1000 ரூபா சம்பளம் வாங்குறாங்க. ஆனால் என்னால் போனால் இப்போ அந்த வேலை செய்ய முடியுமா? ஏன்னா நான் அப்படியே காரில் சொகுசாக வாழ்ந்துட்டு இதுக்கப்புறம் ஹார்டு ஒர்க்கு பண்ண முடியுமா? எல்லோரும் என் பசங்களாம் கேட்டப்ப என் ஃப்ரெண்ட்ஸோட, உன்னால் செய்ய முடியாது சார், இப்போ நீ இப்படியே உட்காந்து உட்காந்து பழவிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. வேறு ஒன்றும் இல்லை, இதுதான் நண்பா. நான் இங்கே தான் இருப்பேன். இதை விட்டு போனால் ஊருக்கு இல்லையா இந்த வீடு, இப்படி தான் என் வாழ்க்கை. ஆனால் போகணும், வீடு கட்டிட்டோம், அந்த ஒரு இதுக்கு தான் வந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் வீடு கட்டிட்டேன். அல்லாஹ்வோட இதில் கிருபையில் எல்லாம் முடிஞ்சு நல்லபடியாக. கொஞ்சம் கடனை ஒண்டி வட்டியிலேருந்து மீளணும். வட்டியில் இருக்கிறனால தான் இவ்வளோ பைத்தியம் பிடிச்சது. வட்டினால தான். வட்டி ஒண்டி இல்லைன்னா நல்ல பறக்கத்தான் இருக்கும். இந்த காசு நமக்கு வேலை பார்த்து அவன்கிட்டையும் இவன்ட்டையும் கொடுத்து அந்த காசெல்லாம் போகுதா? அதில் வந்த டென்ஷன் தான் நண்பா. நேற்று கணக்கை பார்த்து 8,10,000 ரூபா பணத்துலேருந்து 4,92,000 சொச்சம் 92,000 கட்டிட்டேன். அதில் வெறும் 2,32,000 சொச்சம் வட்டி ஒண்டி போயிருக்கு. பாக்கி 2 லட்சத்தி சொச்சம் பாக்கி அசலில் கிழிஞ்சிருக்கு. பார்த்துங்க, 8 லட்சத்தில் நம்ம கட்டி என்ன பண்ண சொல்கிறீங்க? ஓகே, இன்றைக்கி பிள்ளைங்களாம் வந்துச்சு. நேற்றுலாம் பெரிய பொண்ணு பேசவே இல்லை, நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு இன்னும் ஒன்று விஷயம் சொல்லணும்னா, நான் இந்த வீட்டு வேலையை விட்டு போகிறேன்னா இந்த ஃப்ரீடம் அதுக்காண்டி போகல. வேறு விஷயங்கள் நான் வீடியோலாம் சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் இருக்குது, அதுக்காண்டியும் தான் நான் போகிறேன்னு சொன்னேன். ஒரு பயந்துக்கிட்டு அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையை ஓட்டிக்கணும். எல்லார் வீட்லேயும் நடக்கிற பிரச்சனைகள் தான், நம்ம கண்டுக்காத மாதிரி போயிட்டா ஒரு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தான். வேறு ஒன்றும் இல்லை நண்பா. இந்த ஒரு வேலை ஒண்டி கிடையாது. ஒரு இடத்துல இறங்கிட்டு இங்கே விட்டுட்டு அங்கே விட்டுட்டு போ வா, இந்த டார்ச்சர் இருக்கக்கூடாதுங்கிறதும் ஒரு டென்ஷனு, மிகப்பெரிய டென்ஷனு. இவ்வளோ தான் ஹவுஸ் டிரைவராக சவுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், வெளிநாட்டில் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இதை பற்றி நீங்கள் கமாண்ட்லாம் எதுவும் கேட்டுக்க வேணாம், விட்டுருங்க, சரிங்களா? எனக்குள்ளே எது அட்வைஸோ அதை ஒண்டி சொல்லுங்கள். ஓகே, இப்போ பொண்ணை கூட்டிகிட்டு பில்பினி மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன். அவங்க இந்த கொரியன் இது எல்லாம் வாங்குறதுக்கு வருவாங்கள்ல, இந்த பாருங்களேன் போர்டை, இதில் இருக்கிற ஜாமான் எல்லாம் இங்கே இருக்கும். இதில் உள்ள இந்தோனு சாப்பாடு, மேகி, இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் இதை வாங்கி கொண்டு வந்து இன்றைக்கி ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுவாங்க நண்பா. ஓகேங்களா? நான் இப்போ இங்கே தான் வந்திருக்கேன். அடுத்தது நேராக பொண்ணு இப்போ ஃப்ரீன்னு சொன்னிச்சுன்னா என்ன பண்ணுவேன்னா, இது ஜரீரில் ஒரு ஃபோன் ஒன்று போட்டிருக்கேன். A26 mobile, charger, headphone எல்லாம் சேர்த்து அதிலேயே வந்திருக்கு. அதை போய் வாங்கிட்டு போய் நம்ம தமிழ் ஹோட்டலில் அந்த சைடு இருக்கிற ஃபேமிலி கஃப்தேரி ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்லிட்டு கஃப்தேரியான்ட்டு அந்த பாய்க்கு வாங்கி கேட்டார். அவருக்கு போய் ஃபோனை வாங்கி கொடுத்துட்டு நான் பணத்தை எடுத்துக்கிட்டு பில்லு கட்டிக்கலான் இருக்கேன் பாய்க்கு. ஓகே, அந்த ஃபோனை இப்போ போக முடிஞ்சால் இங்கே தான் ஆர்டர் போட்டு வச்சுருக்கேன். பிக்கப்பு ரெடி ஆயிடுச்சுன்னு ஓடிபி வந்துருச்சு. போய் வாங்கிட்டு போக வேண்டியதான் நண்பா. இன்றைக்குள்ள டியூட்டியை பார்ப்போம். உங்கள் ஆதரவுக்கு அன்புக்கு ரொம்ப நன்றி. நிறையா பேர் எனக்காண்டி இங்கேயே இருங்கப்பா, இந்த ஊட விட்டு போகாதீங்கன்னு சொன்ன அத்தனை உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. திட்டினவனுக்கும் நன்றி, எல்லாருக்கும் சாரியா. இன்றைக்கி ஒரே ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு, ஜஸ்ட்டு கலாட்டா மாதிரி நீங்கள் ஏன் மாற்றி மாற்றி பேசுறீங்க? ஜஸ்ட்டு கலாட்டாவெல்லாம் மாதிரிலாம் நான் சொல்லலைங்க. எனக்குள்ள உண்மை என்னவோ அதை ஒண்டி தான் நான் பேசினேன். இதுதான் வருத்தம், இந்த டென்ஷன், வட்டினால டென்ஷனுன்னு. மற்றபடி நான் ஹாப்பி தான். இந்த வீட்டை விட்டு போனால் ஊருக்கு, இல்லைன்னா இந்த வீட்டில் தாங்க. சரிங்களா? கொஞ்சம் சம்பளம் ஏற்றி வருதான்னு பார்ப்போங்க. அது இருந்தால் கொஞ்சம் செலவு கொஞ்சம் அதிகமாக வர்றதுனால அதுக்கு காசு கிடச்சா நமக்கு மிச்சம் தானே. எக்ஸ்ட்ரா ஒரு வட்டியில் இதில் இதில் கட்டி கடனை சீக்கிரம் முடிக்கலாங்கிற ஒரு எண்ணம் தான் நண்பா. புரிஞ்சுங்க. நான் தப்பாவோ காசு சம்பாதிக்கணும்னா டெய்லி நான் கண்ணாம்னான்னு குறை சொல்லி இந்த வீட்டை சொல்லியே வீடியோ போட்டாலும் எனக்கு வியூஸ் அல்லுங்க. இப்படி அப்படின்னு நான் குறை சொன்னாலே போதுங்க. எனக்கு அப்போல்லாம் வேணாங்க காசு. ஆனால் நான் கடனை அடைக்கிறதுக்கு தான் நான் யூடியூபுக்கும் வந்தேன். காசு கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு அந்த எண்ணமும் இருக்குது. சும்மா நான் ஒன்றும் இதுக்காண்டிலாம் வரல, யூடியூப் காசு கிடைக்கணும்னு தான் வந்தேன், அதுவும் இருக்குது. ஓகே, ரொம்ப நன்றி எல்லாருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள்.
ரொம்ப A56 phone வாங்கியாச்சு. பொண்ணு என்னை வீட்டில் விட்டுருந்துச்சு. சரி, அதோட்ட போட்டு எதுவும் பேசிக்கிட்டு இல்லாமல் கொண்டு போய் இறக்கி விட்டுருன்ட்டு இறக்கி விட்டுட்டு நான் அப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். ஒரு வழியாக வாங்கியாச்சு. அவரை கொண்டு போய் அந்த டீ கடை பாய்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ மச்சான் ரூமு கிட்ட தான் இருக்கிறேன். ஆனால் போகலாமா போக முடியாதா என்னன்னு தெரில. ஒரே மேடம் ஃபோன் வந்துருமா என்னன்னு தெரில, இருங்க வெயிட் பண்ணுங்கள். மச்சான் ரூமுக்கிட்ட போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா என்னென்னு பண்ணிவிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு வர முடிஞ்சால் டைம் இருந்துச்சுன்னா குடிச்சிட்டு போவோம். ஓகே, ஃபோன் வாங்கியாச்சு, எல்லாம் கிடச்சிருச்சு. அங்கே சந்திக்கிறேன். என்ன சரி, நல்லா இருக்கீங்களா எல்லாரும்?
சார் நல்லா இருக்கேன் சருப்பா, நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் மச்சான். உங்களெல்லாம் பார்த்தோன்னு தான் மச்சான் மனக்குழப்பம் மன கஷ்டம்லாம் போயிருக்கு.
இல்ல எனக்கே இப்ப முகத்துல இப்பதான் சிரிப்பே வருது. உன்னை பார்த்தோன்னே தான் அந்த சந்தோஷம், அந்த ஒரு திருப்தி கிடைக்குது மச்சான்.
ஆ ஏன் மச்சான்
என்னன்னு தெரியல, என்னமோ நமக்குள்ள ஏதோ ஒரு லிங்க் இருக்கு சருப்பு.
நமக்குள்ள ஒரு இது?
ஒரு தேங்காவும் கிடையாது.
சரி,
இதான் வைக்கிற அப்படி சிக்கிறாதீங்க.
ஓ நெட்டு பில்லு கட்டணும், காசு இல்லை. கரெக்டா? அதுக்கு பணம் கொடு மச்சான்னு கேட்பேன். நினைச்சேன் என்னத்துக்கு இந்த நாய், அது என்னன்னு சொல்லுவாங்கல்ல நம்மள,
இந்த நாய் அப்படி செய்யாத.
அது மாதிரி இது எது?
விஷ குடிக்கிற
ஜப்பான்காரன் எதை எதை கண்டுபிடிக்க, நாய் எதை கண்டுபிடிச்சிருக்கு.
இது என்னது ஒன்று சோகமாக இருக்கு?
ஒன்றும் இல்லை பாய், சேஸ் பாய்.
சேசா? சோகம்லாம் கிடையாது.
பேச
சரக்கு அடிக்கிறான்ல.
சோகம் இல்லை சருப்பு,
என்னது?
அது ஒரு மாதிரியான சுகம்தான்.
ஏன் தங்கச்சி ரயில்வே ஸ்டேஷன் போய் இங்க
இப்ப இங்க வையா?
மச்சான் காலையில உனக்கு செய்தி, உன் செய்தி அனுப்பி விட்டேனே.
ஆமா ஆமா.
உக்கிரமா தான் இருக்கான் பயலும்.
ஆனா பார்க்க பச்சை புள்ள மாதிரி வந்துக்கிட்டு என்னென்ன வேலை பார்த்துருக்கான் பாரு
இதுதானா சொல்றாங்க, கல்யாணம் நம்பினாலும் குள்ளனை நம்ப கூடாதுன்னு.
ஆனா
கண்டென்ட்டுக்காக யாராவது ஒன்று சொல்லிட்டு இருப்பாரு, அதெல்லாம் கேட்காதீங்க மக்களே.
அது சரி, அது சரி. என்ன பையன் நீங்க சொல்றீங்க?
மச்சான். சமயத்துல உண்மையை சொல்லிடுவாரு
கல்யாணம் நம்பினாலும் குள்ளனை நம்ப கூடாதுன்னு சொல்றாங்களா?
தம்பி குள்ளனாவா இருக்கா, தலைமுடியெல்லாம் நரைக்குது, போய் கல்யாணத்தை பண்ணு, குடும்பத்தோட பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா போயிரு. ஏன்னா வெளிநாட்டுல வெளிநாடு காசு காசுன்னு இருந்தால் லாஸ்ட்ல பொண்டாட்டி சாரியா.
இல்ல, அது வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்.
அது சரி, ஓகே.
சருப்பே.
ஆ என்ன எதுக்கு சருப்பு சருப்புன்னு பொறுமையாக கூப்பிடுறியே, என்ன விஷயம்?
இல்ல மச்சான், சின்ன புள்ள இல்லையா
பாய் நெட்டு பில்லை கட்டி விடுங்க பாய், அப்பதான் பாய் அவர் வந்து நார்மலாக இருப்பார்.
திட்டுவாரா?
இல்லைன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு சர்பு சர்புன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பார்.
ஆ அது சரி சரி.
எங்களுக்கு வேற என்ன ஃபோனு நெட்டு ஸ்லோ ஆகுது பாய், மாதம் மாதம் இது வேறு தொல்லையாகிடுது.
உங்களுக்கு நெட்டு நீ ஒன்றும் இல்லை, அந்த சிம்மை தூக்கி விட்டேரி, புது சிம் இன்னைக்கு வாங்கிக்க, நம்மள்ட்ட
இல்ல இல்ல
சருப்பு.
இருக்கு.
இதெல்லாம் ஓவர். நீ வியாபாரத்தை கெடுக்கிற சருப்பு,
சரி ஓகே
இல்ல
வியாபாரத்தை கெடுக்கிற.
அதெல்லாம் பேசாத.
இல்ல இல்ல இல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த மாசத்துல இருந்து அண்ணன் கிட்ட காசு கொடுக்க மாட்டேன், நான் தான் பில்லை கட்ட போறேன்.
ஆ தம்பி நான் வியாபாரி.
அண்ணன் வாங்கி காசு வாங்கி ஊருக்கு அழைச்சு போய் ரொட்டேஷன் கேட்கறது.
நான் வியாபாரி, வியாபாரம் பண்ண தான் பார்ப்பேன்.
ஆ ஆமாம், என்கிட்ட 15 சிம்மு இருக்குங்க, காசு கம்மியாக தரேன், 1 ரூபா கம்மி.
நான் எவன் செத்து போனா என்ன,
ஆ அந்த மிஸ்டர் பாரத்தில் ஒரு 129, 1 ரூபா கம்மி மாசத்துல.
ஆமா, 129, நீ 130 வாங்குற.
சரி, ரூமுக்கு வரும்போது ரூமுக்கு வாங்க, சிம்மை கட்டி கொடுத்துட்றோம், அவங்ககிட்ட கொடுத்துருங்க.
ஆ சரி, ஓகே.
நீங்கள் இப்போ எந்த சிம் வேணுமோ அதை கொடுத்துருங்க.
நீ வியாபாரத்தை கெடுத்துட்டு சருப்பு.
நியாயமாக இருப்பேன். உன் வியாபாரம் உன் திறமை, என் வியாபாரம் என் திறமை.
125 ரூபாய்க்கு சேட்டு தரான். போ.
நம்மள்ட்ட வாங்க, 2 பொண்ணு இருக்கு, பழவி பாருங்க.
புடிச்சா எடுத்துங்க, இல்லைன்னா போயிட்டு இருக்கீங்க.
அதேதான். சரி பாய், நீங்களே கட்டுங்க பாய்.
இதான் அடுத்த மாசம் காசு கொடுக்க மாட்டோம். மதுரை காசு எங்கிட்ட தான் வருது, என் காசு எங்கிட்ட இருக்கு தம்பி.
ம்
இதை 3 பேர் தானே, இப்போ இவர் தானே போட்டு விடு. இல்லை ஆள் ரொட்டேஷன், சரியான ரொட்டேஷனுங்க.
ஆமாம்மா. ம்
காசை வாங்கி ஊருக்கு அனுப்பிச்சு விட்டுறது. இங்கே நெட்டு ஸ்லோவாக ஓடிக்கிட்டு இருக்குது.
ஐயா
டவுன்லோடு பண்ணோன்னா என்னது 10 KB 20 KB.
இந்த வாங்குற சம்பளத்தை தான் ஏன் வீட்டுக்கு அனுப்புறேன். இவர் காசை என்னத்துக்கே நான்
அப்போ இந்த காசு என்ன பண்ண? அப்போ அந்த நெட்டு காசு என்ன பண்ண?
ஆமாங்க, வெளியே இருந்து வரணும்ல. இப்போ எங்க நட்டு காசு இப்போ எங்களுக்கு யாரு
என்னத்துக்கு நானே காசு செஞ்சுட்டோம்ல,
மச்சான்
கொடுப்பா?
அது எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை.
10 ரூபா எனக்கு தரந்தீங்கன்னா நான் உன்னை காப்பாற்றுவேன். இப்போ
நான் 10 ரூபாய் தரல, நான் ஒருத்தர் மாட்டிக்கிறேன், நீ விடு. அதுலயே நீ 10 ரூபா சம்பாதிக்க பாக்குற.
பிச்சைக்காரன், நான் பில்லு கட்டிட்டேன்னு சொல்லுவேன் உடனே.
எங்க பில்லு கட்டுனா மெசேஜ் கேட்பேன், உள்ள போய் எனக்கு தான் பார்க்க முடியுமே.
இல்லையா அவருக்குள்ள இப்போ ஓடிபி அவர் கிரியேட் பண்ணி வச்சிட்டீங்களா?
எனக்கும் பார்க்கலாமே. இல்லை நான் தான் சீக்கிரட்டு போட்டு ஆக்டிவேஷன் பண்ணி பார்ப்பேன். நான்
நீ தானே காரணம், நீ தானே காரணம்.
சாரியா. ம்
ஆல்ரெடி இருக்குது, மொபைல் இருக்குது. என்ன சீக்கிரட்டாக போட்டு நான் செக் பண்ணி பார்ப்பேன், நான் கட்டியாச்சா இல்லையான்னு.
ம் அண்ணா கரெக்டு கரெக்டு.
ஒன்றும் இல்லை, என்னுடைய இப்போ நீங்கள் கட்டியிருந்தீங்கன்னா என் அக்கௌண்ட்ல பில் பே பண்ணுறீங்க இல்லையா, அதில் போச்சுன்னா திருச்சி போயிடும்.
ம் ஆ ஆ
பேமெண்ட்னா பே பண்ணியிருந்தீங்கன்னா பேன்னு இருக்கும், இல்லைன்னா நீ வரும் பேலன்ஸு.
சரி, என்னன்னு காசை வாங்கி கொடுங்க. பில்லு கட்டணும்னா உங்கள் முன்னாடி சபையிலே வாங்கி பண்ணுங்க.
காசு கொடுப்பா.
சபையில் பண்ணால் 10 ரூபா குறைஞ்சாலும் சரி பில்லு கட்ட மாட்டான், போயிட்டே இருப்பான். இந்த சருப்பு கன்வென்ஷன் பீஸை வாங்கிட்டு டீக்கு காசை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான்.
இப்போ இவ்வளோ நேரம் பேசுனது கன்சல்டிங் பிரிச்சு என்னது?
கிளம்புறேன், வேலை வேலை வந்துருச்சு.
ஆ தம்பி போடா, வேலை வந்துருச்சா? சரி வா, உன்னை இறக்கி விட்றேன்டா தம்பி. எனக்கு டீ முக்கியம் இல்லைடா.
இல்லை இல்லை வேணாம் வேணாம்.
இல்லை இல்லை நாங்கள் வா போவோம். ஏன்னா அடுத்த மாதம் 500 ரூபா பணம் வாங்கணும் அவன்கிட்ட.
சரி வாங்க வாங்க.
வாங்க போவோம்.
அப்ப ரவுதாக்கு நீ வசூல் வேட்டைக்கு தான் வர்ற, இல்லாட்டி வர மாட்ட.
ஓகே. ஆமாம், உண்மையிலே வரமாட்டேன் மச்சான். சரி வாங்க பாய் போமா. நானும் மச்சானும் இங்கே வேலைக்கார பொண்ணுக்கு பணத்தை கொடுக்கறதுக்கு வந்தோம்.
ம்
மச்சான் அப்படியே விரிச்சு காட்டு மச்சான், ஊரு காசுக்கு எவ்வளோ இருக்குன்னு.
ம் ம்
500 ரூபா தாள், 200 ரூபா தாள்,
ம்
100 ரூபா தாள், 50 ரூபா தாள் எல்லாமே இருக்கு.
ம் ஆமாம், இருக்கு.
இப்போ மச்சான் ஒரு வேலை ஒன்று பண்ணாரு. அந்த வேலையை பார்த்துட்டு எனக்கு டென்ஷன் சரி டென்ஷனு.
நான் என்ன வேலை பார்த்தேன்? என்ன இது? ஐயோ, உன் கூட வந்ததுதான் பெரிய வேலை. போயா.
ஒன்றும் இல்லை நண்பா. இப்போ மச்சான் பணத்தை என்ன மச்சான்
50, 100, 150, 200.
அடிச்சு பொழந்துருவான் உன்னை.
ஐயோ ஐயோ,
இந்த சைட்லேருந்து என்னவே கூடாது. 50 ரூபாயிலேருந்து எப்படி நீ கவுண்ட் பண்ணி எப்படி கணக்கு பண்ணுவ?
உலகமே அப்படிதான் எண்ணும்.
தரு மச்சான் கூட சேர்ந்தா அறிவும் ஆற்றலும் சிறந்ததாக விளங்க வேணும்னு சொல்லியிருக்கேன்.
உன் கூட சேர்ந்தா எங்க வளரும்? சொல்லு.
புத்தி இல்லாம சுத்தின 4 பேரை நம்ம குரூப்லயே புத்திசாலி ஆக்கி விட்டுருக்கு.
அதில் நான் ஒரு ஆளா? பாக்கி 3 பேர் யாருன்னு தெரியல.
ஒண்ணு அழியலண்ணா பெரியவர், அதுக்கு அடுத்தது நீ தயவு செய்து 50 ரூபா தாள், 100 ரூபா தாள், 10 ரூபா தாள்லாம் எண்ணக்கூடாது.
பெரியவரு. 2.
உள்ளத்துலேயே பெரிய நோட்டு இருக்கிற சைடு திருப்பணும். திருப்பு.
திருப்பிட்டேன்.
திருப்பினோன்னா இங்கே என்ன வருது? 500 ரூபா தாள் ஃபஸ்ட்டு வருது.
வருது.
அப்போ 5ன்னு எண்ணணும். 5ன்னு 10, 15, 20, 25.
5, 10, 15, 20, 25.
அடுத்தது 200 ரூபா தாள் வருது.
2 தாள்.
2ன்னு சேர்க்கணும். எங்க சேரு?
2.
ஓ பைத்தியம் போலே. 25க்கு அப்புறம் 27ன்னு சேரு.
27, 29, ஓ சரி,
29, 30. 100 ரூபா தாள் வந்துருச்சு. 100 ரூபா தாள் வரும் 1. இது மாதிரி தான் எப்போதும் எண்ணணும்.
சரி, அப்போ இது 3000 ரூபா இருக்கு.
100 ரூபா மணி 1 2ன்னு சேர்க்கணும்.
சரி மச்சான்.
ஓகேயா?
30. அப்போ இது வந்து 31 ஆக்கிக்கணும். 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41.
இப்போ 50 ரூபா தாள் வருது. 2 தள்ளி 1 சேர்க்கணும்.
41, 42, 43, 44, 45, 46, 47.
2 தாள். இப்படிதான் எண்ணணும்.
இப்படி இருக்கும்போது பணம் இப்படி தனியா வருது. இது அப்படி இருந்தா ஈஸியா வராது, வெளியே வராது.
இதுல நீ எப்படி கணக்கு பண்ணுவ? நீ இதுல எப்படி கணக்கு பண்ணுவ? இங்க இருந்து எண்ணி.
மலேசியால பணம் நீ பாத்திருக்கியா நீ?
மலேசியால மண்ணாங்கட்டில எல்லா பக்கமும் பின்னாடி நோட்ல தான் வருவானுவோ.
இல்ல, எங்க அத்தா என்ன வரையா மலேசியால இருந்து வந்து இப்படிதான் பாத்திருக்கேன். எங்க அப்படிதான் என்ன?
இப்படி என்னாலும் நீ பின்னாடி தான் வருது, கரெக்டா வருது. மடிச்சு வச்சிருக்கும் போது பின்னாடி நோட்டு தான் வரும், பெரிய நோட்டு தான் வரும்.
கைக்கு உள்ளடா அடங்கிருதுல.
கைக்குள்ள அடங்குது மச்சான். நீ என்ன போது நீ ஏன் மெத்தடுக்கு தான் வர. நோட்டு 3 நோனா எது பெரிய நோட்டு தானே மேல இருக்கு.
ஆமா, அந்த விஷயத்துல ஓகே.
தவறு மச்சான்.
சரி
என் கூட இருக்கும் போது அறிவு சார்ந்த கேள்வி, அறிவு சார்ந்த
அதெல்லாம் ஓகே. 4 பேரும் திருத்துறேன்டில, பெரியவர் ஒண்ணு, நான் ஒண்ணு, மிச்சம் 2 பேரும் யாருன்னு சொல்லிடு.
நான் தான்.
ஒண்ணு நீனே திருத்திக்கிட்ட, அப்ப இன்னொரு ஆள் யாரு?
இன்னொரு ஆளு லாஸ்டா சொல்றேன்.
சரிப்பா, நீ ஆளை விடுப்பா, இந்தாப்பா காசை பிடிப்பா.
ஆளு 4700 இருக்கு. ஊருக்கு அனுப்புனா ஒரு நகையை திருப்பிடலாம். வேலைக்கார காசு.
ஆமா மச்சான்,
ஏமாத்தவும் முடியாது. காணா போயிடுச்சுன்னு சொல்லாமா மச்சான்? திருடிட்டு போயிட்டான்னு அடிச்சிட்டு 2 லேசா காயத்தை போட்டுக்கிட்டு.
நான் ஒரு கார் புக் பண்ணிருக்கேன் மச்சான், அட்வான்ஸ் கட்டிடுவா.
ஓச்சி போ. நீ பணக்காரனா கார்ல போறதுக்கு ஏன் வீட்டு
காருன்றா அந்த கார் இல்ல, 3 வீல் காரு, ஆட்டோ வாங்கியிருக்கிறேன்.
ஆட்டோ வாங்கியிருக்கியா? வருமானம் பண்ணுவ.
ஆமா மச்சான், ஆமா,
நீ சம்பாதிப்ப, கிரைண்டர் வாங்குவ, மாவாட்டி விப்ப. நான் உனக்கு காலத்துக்கும் போஸ்ட் ஓட்டிட்டு இங்க நான் உன்னை கூட்டிட்டு சுத்திட்டு அலையணும். நீ எம்பி எம்எல்ஏன்னு போயிடுவ.
நான் இதை விட்டுட்டு தான் ஆட்டோ ஓட்ட போறேன் லூசு.
ஐயோ, நீனுமா இப்ப ஊருக்கு போறேங்கிற?
ஆமா மச்சான்.
ஏற்கனவே மக்கள் வெறியில இருக்கியா என் மேல.
இல்ல வேணாம் மச்சான், போறேன் மச்சான்.
இன்ஷால்லா அடுத்த வருஷம் போயிருவோம் மச்சான் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து.
நீ போக மாட்ட, நீ வீடியோ தான் போடுவ.
நான் போவேன்
நான் போறேன்ப பச்சந்தி மாதிரி திடீர்னு இன்னைக்கு நான் போகலம்ப. நான் அத்திக்கடை அப்படி கிடையாது, சொன்னா சொன்னதுதான்
மச்சான். மச்சான் நானும் போவேன் மச்சான். நானும் செய்யறேனா இல்லையான்னு பாரு. என் கடன்னால தான் நான் இருக்கிறேன்.
சரி
ஆனா இந்த வீட்டை விட்டு போனா வரக்கூடாதுன்னு எண்ணம். வேற இந்த மாதிரி ஒரு வீடு கிடைக்காது மச்சான்.
சரி, அப்புறம் எதுக்கு போறேன்னு வீடியோ போட்ட?
அல்ஹம்துலில்லாஹ். போதும் மச்சான், போகணும். நான் போறேன் தான், போவேன்.
சரி ஓகே ரைட்டு.
நான் சொல்றேன் பாரு, நீனே
ஏன் போறேன்னு சொல்லி கேட்ப பாரு, அழுவ பாரு, கட்டி பிடிச்சிக்கிட்டு.
சரி, போகிறப்ப கபில் நம்பர் கொடுத்துட்டு போ.
அன்னைக்கு வாயில வைக்கிறேன் லாலிபப்ப. நான் விசா வித்துக்குவேன். நீ உனக்கு கிடையாது.
நான் விசா விற்கிறதுக்கு தான் கேட்குறேன்.
அதுல இருந்து நான் விட்டேன் தெரியுமா?
அதுல மட்டும் விசா உசாரா இருக்கே சர்வே.
சூப்பர் விடு மச்சான். தங்க முட்டை போடுற வாத்து அறுக்க கூடாது. குண்டியில கையை வச்சு நீ நின்றுன்னு நினைச்சுக்க.
அப்புறம் எதுக்கு போற?
எனக்கு போதும், அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு போதும். ஆனா உனக்கு கொடுப்பேன்னு நினைக்காத. நீனும் என் கூட வந்து ஊர்ல பிச்சை எடுக்கணும். நீ ஒன்னும் நல்லவன் ஆயிடக்கூடாது.
சரி மச்சான், நம்ம பிச்சை எடுத்தாலும் சேர்ந்து எடுப்போம் மச்சான். நம்ம பரோட்டா போட்டு விற்கிறோம்.
ஓகே, ஊருக்கு
நான் வீட்டுக்கு கூட டோர் டெலிவரி பண்றேன் பரோட்டாவை.
உனக்கு ஃபர்ஸ்ட் இந்த பரோட்டா போடுறேன்.
நீ உன் வீட்டு கொலையில பரோட்டா போட்டு கொடு.
உனக்கு டெய்லி 500 ரூபா சம்பளம் தரேன்.
சரி மச்சான், பத்தாது.
நல்லா பிக் இரு இரு, நான் சொல்றதை கேளு.
ம். ஆ ஆ ஆ
பஸ்ல ஒரு 20 கிலோ ஓடி 30 கிலோ 35 கிலோ ஆச்சு நினச்சிக்க.
ஆ
உனக்கு 800 ரூபா நான் சம்பளம் தரேன்.
1000 ரூபாயா கொடுத்துறேன்.
மச்சான் நல்லா நீ டெலிவரி போயிட்டு போயிட்டு வா மச்சான்.
சரி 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 மச்சான், ஓகே.
சம்சா இதெல்லாம் டெலிவரி கொடுத்துட்டு வா மச்சான். நான் கன்ஃபார்மாக தரேனா இல்லையா? 1000 ரூபா நான் முழுசா தருவேன்.
சரி, ஓகே ஓகே, ரைட்டு விடுங்க.
ஒன்றும் பிரச்சனை, நீ போயிட்டு போயிட்டு வரணும் இன்ஷா அல்லாஹ்.
நம்ம போகிறோம், பரோட்டா கடை வைக்கிறோம். ஓகே, முடிஞ்சு போச்சு, வேறு எதுவும் இல்லை. மசாலா.
நண்பர்களே முடிஞ்சு.
ஆ ஆமாம்
வேலைக்கார பொண்ணு பணத்தை கொடுக்க வந்தோம், கொடுத்துட்டு போக போகிறோம்.
ஆமாம். ஆ சரி.
நன்றி, வணக்கம். நாளைக்கு உங்களை எல்லாம் வேற வீடியோ சந்திக்கிறேன். ஏன் மச்சான் எதுவும் செய்தி இருக்கா?
இல்லை மச்சான், மயக்கமாக இருக்கு, ஏதாவது வாங்கி கொடு, பசிக்குது.
இந்த வரேன் வரேன் வரேன்.
போன என்ன புலம்புன?
ஓகே நண்பர், பாய். இல்லை மச்சான் வாங்கி தரேன்.
சரி சரி, வை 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 வை.
ஓகே பாய்.